டெல்டா மாவட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான கிழக்கு கடற்கரை நான்கு வழி சாலை பணி 2008ஆம் ஆண்டு அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துதல், சுற்றுச்சூழல் சவால்கள், நீண்டகால வழக்குகள் காரணமாக இத்திட்டம் தாமதங்களை எதிர்கொண்டு வந்தது. இந்நிலையில் கிழக்கு கடற்கரை சாலை நான்கு வழிச்சாலையாக விரிவாக்கும் பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று முடிந்து இத்திட்டத்தின் ஒரு பகுதியாக புதுச்சேரி பூண்டியாங்குப்பம் இடையிலான 38 கிலோமீட்டர் தூர பணிகள் நிறைவடைந்துள்ளன. பாரத்மாலா பரியோஜனா திட்டத்தின் முதற்கட்டமாக 1588 கோடி செலவில் இந்த பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. இப்பணிகள் நிறைவடைந்ததால் கடலூர், சிதம்பரம், சீர்காழி, நாகப்பட்டினம் போன்ற பகுதிகளுக்கு பயணிக்கும் வாகன ஓட்டிகளுக்கு பயண நேரம் 2 மணி நேரம் வரை குறையும் என கூறப்படுகிறது. சென்னைக்கும் நாகப்பட்டினத்திற்கும் இடையே உள்ள 320 கிலோமீட்டர் தூரத்தை காரில் 7 மணி நேரத்திலிருந்து 6 மணி நேரத்திலும், பேருந்தில் 9 மணி நேரத்திலிருந்து 7 மணி நேரத்திலும் இனி சென்றடைய முடியும். சென்னை திருவான்மியூரிலிருந்து நாகப்பட்டினம் வரையிலான விரிவுபடுத்தப்பட்டுள்ள 300 கிலோமீட்டர் ECR சாலையில் தற்போது 220 கிலோமீட்டர் தூரம் நான்கு வழி சாலை இப்போது பயன்பாட்டுக்கு வந்துள்ளது. இது தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களுக்கான சாலை இணைப்பை வெகுவாக மேம்படுத்தியுள்ளது. மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அக்டோபர் 13 அன்று இந்த புதிய சாலை பிரிவுகளை நாட்டுக்கு அர்ப்பணித்துள்ளார். மேலும் 300 கிலோமீட்டர் கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்க திட்டத்தின் இறுதி பகுதியான மரக்காணம் புதுச்சேரி இடையேயான 46 கிலோமீட்டர் தூர நான்கு வழி சாலை பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டியுள்ளார் என அதிகாரப்பூர்வ செய்திகள் தெரிவிக்கின்றன. நான்கு வழி சாலை நிறைவு செய்யப்பட்டு 220 கிலோமீட்டருக்கு நான்கு வழி சாலைகளில் திருவான்மியூர் மாமல்லபுரம் 41 கிலோமீட்டர், பூண்டியாங்குப்பம் சட்டநாதபுரம் 57 கிலோமீட்டர் ஆகிய பகுதிகள் ஏற்கனவே மக்களின் பயன்பாட்டுக்கு வந்துவிட்டன. நாகப்பட்டினம் 56 கிலோமீட்டர் மற்றும் மாமல்லபுரம் மரக்காணம் 62 கிலோமீட்டர் ஆகிய 119 கிலோமீட்டர் தூர பயண பிரிவுகளில் தற்போது பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதில் 85 கிலோமீட்டர் தூர பணிகள் ஏறத்தாழ முடிந்துவிட்ட நிலையில் எஞ்சிய பகுதிகள் அடுத்த ஆண்டு மத்தியில் முடிக்கப்படும் என்றும் மரக்காணம் புதுச்சேரி இடையேயான இறுதிப் பணிகளும் விரைவில் தொடங்கும் என்றும் கூறப்படுகிறது. சென்னை முதல் நாகப்பட்டினம் வரையிலான கிழக்கு கடற்கரை சாலை விரிவாக்கம் நீண்ட காலமாக சரியான சாலை இணைப்பில்லாமல் சிரமப்பட்ட மக்களுக்கு இத்திட்டம் பெரும் பயனை அளிக்கும். புதுச்சேரி நாகப்பட்டினம் பிரிவு மேம்பாட்டின் ஒரு பகுதியாக தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையும் அகலப்படுத்தியுள்ளது. இது தாம்பரம் திருச்சி வழித்தடங்களுக்கான இணைப்புகளை மேம்படுத்தியுள்ளது. இந்த பணிகள் டெல்டா பகுதிக்கு சாலை மற்றும் பேருந்து போக்குவரத்தை கணிசமாக மேம்படுத்தியுள்ளன. சட்டநாதபுரம் நாகப்பட்டினம் நான்கு வழி சாலை 56 கிலோமீட்டர் திட்டம் சீர்காழிக்கு அருகிலுள்ள சட்டநாதபுரத்தில் தொடங்கி நாகூர் மற்றும் நாகப்பட்டினம் புறவழி சாலைக்கு அருகில் முடிவடைகிறது. தமிழகத்தின் நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி யூனியன் பிரதேசம் வழியாக செல்லும் இத்திட்டம் 2899 கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மொத்தமுள்ள 56 கிலோமீட்டர் தூரத்தில் 50 கிலோமீட்டர் பணிகள் இதுவரை முடிந்துள்ளன. தரங்கம்பாடி மயிலாடுதுறை இறுதிக்கட்டத்தில் தரங்கம்பாடி தரங்கம்பாடி மயிலாடுதுறை ரயில்வே வழித்தடம் மற்றும் திருநள்ளாறு ரயில் நிலையம் அருகே உள்ள காரைக்கால் பேரளம் பிரிவில் சாலை மேம்பாலங்கள் கட்டும் பணிகளும் இதில் அடங்கும். ஒரு பெரிய மேம்பாலம் நிறைவடையும் நிலையில் உள்ளது என்றும் ரயில்வே தங்கள் பகுதியை பூர்த்தி செய்தவுடன் மீதமுள்ள பணிகள் முடிவடையும் என்றும் கூறப்படுகின்றனர். இதேபோல் மாமல்லபுரம் மரக்காணம் இடையேயான 62 கிலோமீட்டர் தூரத்தில் 35 கிலோமீட்டர் பணிகள் ஏற்கனவே முடிவடைந்துள்ளன. மீதமுள்ள பணிகள் நீர்நிலைகள், நீதிமன்ற வழக்குகள், நிலம் கையகப்படுத்துதல் தொடர்பான சவால்கள் போன்றவற்றால் தாமதமாகி வருகின்றனர். எனவே இனி வரும் காலங்களில் கிழக்கு கடற்கரை சாலையின் மூலமாக டெல்டா மாவட்ட பகுதிகளுக்கு விரைவாக பயணிகள் சென்றடையும் நிலை ஏற்பட்டுள்ளது. அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகிறது.